ஹாய் கைஸ், உங்களை நான் உங்கள் நித்யா. வாங்க முட்டை மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முட்டை மசாலா செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு முட்டையை உப்பு போட்டு மூடி போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. மூடி போட்டு வேக வச்சுன்னா சீக்கிரம் வெந்துடும். உப்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு முட்டை உடையாமல் வரும். தோல் உரித்து அது 4 பக்கமும் கீறி, இல்லைன்னா 3 பக்கமாக எப்படி வேணாலும் நீங்கள் கீறி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நான் ஜீரகம், சோம்பு, பட்டை, ஒரு கிராம்பு போட்டு வதக்கிட்டேன். நீங்களும் உங்களுக்கு அந்த மாதிரி வேணும்னா உங்களுக்கு வதக்கிக்கலாம். அப்புறம் பச்சை மிளகா, வர மிளகா ரெண்டுமே காரத்துக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எப்படி காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு வதக்கிட்டு, வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதையுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு, அது பச்சை வாசம் போனதையுமே நீங்கள் தக்காளி ஆட் பண்ணி உப்பு போட்டு வதக்கிங்க. சீக்கிரமாக தக்காளி வதங்கிடும், அதனால உப்பு போட்டு வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் என்ன மசாலா அவைலபிளாக இருக்கோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் எங்கள் வீட்டில் நான் அரைச்சி வச்சுருந்த மிளகா பொடியும் மசால் பொடியும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இங்கே சிக்கன், மட்டன் மசாலா, குழம்பு மிளகாய் பொடி எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் உள்ளதை நான் அதே மாதிரி யூஸ் பண்ணியிருக்கிறேன். யூஸ் பண்ணிவிட்டு முட்டை நீங்கள் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, வேக வச்சு அதை போட்டு ஃபைனலாக நீங்கள் கொத்தமல்லி தழை போட்டு கிளறி எடுத்து வச்சுக்கோங்க. சுட சுட சாதத்துலேயோ அல்லது தோசையிலையோ தொடுத்துனீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப பிடிக்கும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you guys.